எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு பூராடம். தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த மாதம் முழுக்கவே சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கார். நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதத்துடைய முதல் பகுதி, அதாவது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் அதன் பிறகு ராசிக்குள்ள வர்றார். அப்போ இந்த டிசம்பர் மாதத்துடைய முதல் பகுதி உங்களுக்கு சுமாரான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம், துலாத்தை பொறுத்த வரைக்கும் குரு கெட்டவர், அதே மாதிரி தனுசை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கெட்டவர். சரிங்களா? இதுல என்னன்னா, சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட அவர் 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தல். அப்போ இந்த காலகட்டங்கள் என்ன பண்ணணும்னா செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சேவிங்ஸ் அப்படின்றத விட இந்த செலவுகள் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் காசானது விரயமாயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கூட சூரியனும் சேர்ந்திருப்பார். பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடியவர் கூட சேர்ந்து 12ஆம் இடத்துல மறைறதுனால முக்கியமான விஷயங்கள், முக்கியமான செயல்களை கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பா இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முக்கியமான விஷயங்கள் நீங்க எடுத்து செய்ய போறீங்கன்னா அதுல ஒரு தடை, தாமதங்கள் ஏற்படும், அல்லது ஒரு அலைச்சல், ஒரு இழுபறி சார்ந்த விஷயங்கள் அந்த காரியத்துல இருக்கும். மேலும் 12ஆம் இடம் வலுக்கிறதுனால கடன் வாங்குறது அல்லது இந்த காலகட்டங்கள்ல ஏதாச்சும் ஒரு பெரிய செலவு செய்யறது, குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக, தந்தை சார்ந்த விஷயங்களுக்காக, தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியாக ஒரு செலவுகள் செய்யறது, ஸோ இது போன்ற அமைப்புகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வெளியூர் பிரயாணங்கள் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? குறிப்பா வெளிநாட்டுல வந்து வேலைக்காக முயற்சிகள் ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான வகையில முடிவுகள் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் நீங்க எடுக்கின்ற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். என்ன ஒண்ணு, சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 4ஆம் அதிபதி வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் மந்தத்தை கொடுக்கும். சரிங்களா? எதையுமே கொஞ்சம் தள்ளி போடுகின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு வழக்கத்தை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்க முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் களத்திர காரகன் 12ஆம் இடத்துல மறைகிறார். 7ஆம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய புதனும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல மறைகிறார். இந்த மாதம் முழுக்கவே புதன் 12ல தான் மறைஞ்சிருக்கார். அப்போ மனைவி அல்லது கணவன் சார்ந்த வகையில மனைவி அல்லது கணவனால் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் விரயங்களை கொடுக்கும். ரெண்டாவது, ராசிக்குள்ள சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பாங்க. சரிங்களா? அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராசிக்குள்ள வந்துருவார். அப்போ குரு பார்வையில செவ்வாய் இருக்கிறது சிறப்பு. ஆயினும் கூட சூரியனும் சேருவார் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசுல தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், வைராகியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். டென்ஷன் அதிகமாகும். ரொம்ப வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நிறைய சுமைகளை வந்து ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். என்னடா அது இவ்வளோ வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, என்னடா நம்ம இவ்வளோ அதாவது ஒரு விஷயம் முடிச்சா டக்கு இன்னொரு விஷயம் வரும், அப்படியே பெண்டிங்ல வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு மாதிரி தலைக்கு மேலே ஒரு பாரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இதனாலேயே கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு அதிகமாகும். அந்த டென்ஷனை வீட்டில் தான் காமிப்பீங்க. அப்போ குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்களை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை நீங்க கண்டிப்பா வளர்த்துக்கணும். ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க எல்லாமே வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். சரி, ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கு அழகு என்ன தெரியுமா? விட்டு கொடுத்து போறதுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாவே அந்த வாழ்க்கையானது நிஜமாவே சொல்ற நல்லா இருக்கும். இங்க எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம், அந்த முன்கோவம், கோவம் முக்கியமா இதுதான். இதனாலதான் ஒரு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் பிரிவுகளே ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்போ எல்லா இடத்துலயும் நம்ம வந்து கொஞ்சம், அதாவது கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போனா மட்டுமே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுல நிறைய பேர் என்ன சொல்றது என்னன்னா, எப்ப பார்த்தாலும் நான் மட்டும் தான் விட்டு கொடுத்து போறேன், அவங்க ஏன் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது திருமண வாழ்க்கை அப்படின்றது என்னன்னா ஓட்டப்பந்தயம் கிடையாதுங்க. சரிங்களா? இங்க வந்து ஈருடல் ஓர் உயிராய் வந்து வாழ்க்கையை வந்து வாழணும். சரிங்களா? அதுதான் நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கு அழகு. அதுக்கு வாழ்றதுக்கு என்ன வழினா விட்டு கொடுத்து போறது மட்டும்தான் ஒரே வழி. அது நிறைய பேர் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜோதிடத்தையும் சொல்லணும். சரிங்களா? அதனால இந்த காலகட்டத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் ராசிக்குள்ள இருக்கனால கொஞ்சம் முன்கோவம் ஜாஸ்தியா இருக்கும், கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியா வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அதே மாதிரி குருவும் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கிறதும் சிறப்பு கிடையாது. அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த நான் சொன்ன மாதிரி படிப்புல கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக தேவை. தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற கவனச்சிதறல்கள் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்க எதிர்கொள்ள போறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் படிப்புல மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. வேற்று மொழி, அந்நிய மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை மிகைப்படுத்தி கொடுப்பார் இந்த ராகு. முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார் இந்த ராகு. அதே மாதிரி தன்னம்பிக்கை, துணிச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
மேலும் நான் சொன்ன மாதிரி 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைகிறார். ஸோ இந்த காலகட்டங்கள் வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலவானது இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவராஜ யோக அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் குருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்டாலும் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை வெற்றியை கொடுக்கும், அரசால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்குங்க. சரிங்களா? மேலும் இந்த காலகட்டங்கள் வேலை, உத்தியோகம், நிர்வாகம் சார்ந்த விஷயங்களுக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு காலகட்டங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.